Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
எமது அரசாங்கம் எந்த அரசியல் பழிவாங்கல்களையும் முன்னெடுக்காது. ஊழல்களை மேற்கொண்டவர்களுக்கு எதிராக இலங்கையின் சட்ட திட்டங்களுக்கு ஏற்ப நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சட்டத்தின் மூலம் மட்டுமே நாங்கள் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க. பிரபுவின் வேண்டுகோளுக்கு அமைவாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு நேற்று மாலை திடீர் விஜயம் ஒன்றினை பிரதி அமைச்சர் மேற்கொண்டார். இதன்போது வைத்தியசாலையில் விசேட கலந்துரையாடலில் பிரதி அமைச்சர் கலந்து கொண்டார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் திருமதி க. கலாரஞ்சினியின் ஏற்பாட்டில் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இந்த விசேட கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். இந்த கலந்துரையாடலில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க. பிரபு, வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் டாக்டர் மைதிலி, பிரதி அமைச்சரின் இணைப்புச் செயலாளர், வைத்தியசாலையின் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது வைத்தியசாலையின் தற்போதைய நிலைமை, வைத்தியசாலையின் தேவைப்பாடுகள், வைத்தியசாலையில் உள்ள பிரச்சினைகள் மற்றும் அவற்றினை தீர்ப்பதற்கான வழிவகைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதுடன் வைத்தியசாலைக்கு மிக தேவைப்பாடான விடயங்கள் பெற்றுக் கொடுப்பது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. கலந்துரையாடல்களை தொடர்ந்து வைத்தியசாலையில் அனைத்து பகுதிக்கும் சென்று பார்வையிட்ட பிரதி அமைச்சர் குழுவினர் வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகளையும் பார்வையிட்டனர்.
எம்பி கிட்ட போனோம்.
இப்போ கடைசியாக இந்த இது மாதிரி வச்சிருக்கிறோம்.
இதாலேயா போடுறாங்க. அப்ப இது உள்ளால போகலாம்.
அதில் போய் இறங்கி போயில
இந்த பில்டிங் முழுவதையும் உடைக்கணும்.
பரவாயில்ல.
பிடிச்சா சொல்கிறாங்க.
இது புறத்தில் இந்த விஜயத்தின் போது ஏதாவது தெரிஞ்சு கொண்டீங்களா?
இல்லை, இதில் வந்து நாங்கள் குறிப்பாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மாவட்ட ஒரு போதனா வைத்தியசாலை என்ற ரீதியில் வைத்தியசாலையில் குறைபாடுகள் இருக்குது, இல்லாமல் இல்லை. இப்போ எங்களோட வைத்தியசாலை பணிப்பாளர் கூட வந்து இந்த குறைபாடுகளை எங்களை சுட்டி காட்டியிருந்தோம். அவை இந்த குறைபாடுகளை நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவைகள் எங்களுக்கு இருக்குது. குறிப்பாக நாங்கள் நம்புகிறோம், ஒரு நாட்டின் தேசிய ரீதியான சுகாதாரத்துறை உயரிய மட்டத்தில் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த அடிப்படையிலே நாங்கள் நம்புகின்றோம், மட்டக்களப்பு இந்த போதனா வைத்தியசாலையை பொறுத்தவரையிலே பல்வேறு தரப்பட்ட அபிவிருத்திகள் இங்கே வந்திருந்தாலும் இன்னும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக குறிப்பாக இங்குள்ள கட்டடங்கள் தொடர்பான குறைபாடுகள் இருக்கின்றது, பௌதிக ரீதியான குறைபாடுகள் இருக்கின்றது, ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது, இவ்வாறு பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருக்கின்றன. ஆகவே ஒரு அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இந்த வைத்தியசாலையினை ஒரு மிகவும் ஒரு உன்னதமான வைத்தியசாலையாக இன்னும் உயர்த்துவது தொடர்பாக நாங்கள் மிகவும் ஒரு கவனத்தில் நாங்கள் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படையிலே நாங்கள் நிச்சயமாக நாங்களோட பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் சிறப்பாக நாங்கள் இயங்குவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
கடந்த காலங்களில் இந்த வைத்தியசாலைக்கு வந்த பல வேலைத்திட்டம், குறிப்பாக MRI scan மற்றது கேட் போன்ற சாதனங்கள் இனவாத ரீதியாக நோக்கப்பட்டு வேறு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்போ கிழக்கு மாகாணத்தில் ஒரு முக்கியமான போதனா வைத்தியசாலையாக இருக்கின்ற இந்த வைத்தியசாலை ஒரு இனவாதமாக செயல்படுவதாக கடந்த கால பல்வேறு குற்றச்சாட்டுகள். இது தொடர்பில் உங்களோட அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்?
கடந்த காலங்களில் வந்து இந்த வைத்தியசாலையில் மாத்திரமல்ல, இலங்கையில் பல்வேறு தரப்பட்ட துறைகளில் பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகள் இருந்தது. அதனால் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அது இனவாத ரீதியான பிரச்சனையா நிர்வாக ரீதியான பிரச்சனையான்னு சொல்கிறது வந்து வெவ்வேறு விடயம். ஆனால் நிச்சயமாக பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகள், பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் இலங்கை பூராகவும் பரவலாக இருந்தது. குறிப்பாக சுகாதாரத்துறையிலும் இருந்தது. எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பொறுப்பு கூற வேண்டிய அமைச்சர்கள் கூட பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக சுகாதார அமைச்சர் கூட இம்யூனோகுளோபின் என்று சொல்லப்படுகின்ற மிகவும் முக்கியமான மருந்தொன்றினை இறக்குமதி செய்தமை தொடர்பாக ஏற்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு கூட தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அது மாத்திரமல்ல, சுகாதாரத்துறையில் இருந்த கடமையாற்றிய பல உயர் அதிகாரிகள் இவ்வாறான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர்கள் சிறைவாசம் கூட அடைந்திருந்தார்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் எதிர்வரும் காலங்களில் குறிப்பாக எங்களுக்கு தெரியும், கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த நாட்டில் ஒரு பரவலான ஒரு முற்போக்கு ரீதியான ஆட்சி இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, வீண் விரயம் இல்லாத ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை கொண்ட, நல்ல பொருளாதார கொள்கையை கொண்ட, இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கத்தினை நாங்கள் முன்னெடுத்து நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். சர்வதேச ரீதியாக எங்களுக்கு பல்வேறு தரப்பட்ட உதவிகள் எம்மை தேடி வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் ஒரு காலத்தில் கூறியிருந்தார்கள், தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடம் ஏறும் வகையில் நிச்சயமாக சர்வதேச தொடர்புகள் இல்லாத ஒரு அரசாங்கமாக தான் இது காணப்படும் என்ற அந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார்கள். ஆனாலும் நாங்கள் அவற்றினை தோற்கடித்து அன்றாடம் எமது சர்வதேச தொடர்புகளை நாங்கள் மிகவும் உயரிய வகையிலே நாங்கள் வலுவூட்டி வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படையில் நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் காலங்களில் இந்த வள பங்கீடுகள் தொடர்பாக எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் சரியான வகையிலே அரசாங்கம் செயற்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இங்கே கடந்த காலங்களில் பல்வேறு வாக்குறுதி வழங்கினீங்க. குறிப்பாக ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நேரத்தில் அவர்கள் தொடர்பான முறையான விசாரணைகள் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் இதுவரையில் சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி இல்லை. தேசிய ரீதியாகவும் இருக்கலாம், மாவட்ட ரீதியாகவும் இருக்கலாம், மாகாண ரீதியாகவும் இருக்கலாம். பல்வேறு தரப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நோக்கத்துடன் நாங்கள் விசாரணைகளை ஆரம்பிக்கவில்லை. நிச்சயமாக ஊழல்வாதிகளுக்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுத்து உண்மையிலே நாங்கள் மீளப்பெற முடியுமான சொத்துக்களை மீளப்பெற்று மக்களுக்கான சிறந்த ஒரு சேவையினை வழங்குவதற்காகத்தான் நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எமது சட்டத்துறையினை நாங்கள் உயரிய வகையிலே நாங்கள் சுயாதீனமாக பேணி பாதுகாத்து வருகின்றோம். ஆகவே இந்த அடிப்படையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய நபர்களுக்கு எதிரான விசாரணைகள் தற்போதைய வண்ணத்தில் கூட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் கூட சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்களுக்கு எதிரான ஒரு முக்கியமான தீர்மானம் வழங்கப்பட்டிருந்தது. அவருக்கு சொந்தமான பல்வேறு தரப்பட்ட வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருந்தன. அவருக்கு சொந்தமான சொகுசு வீடு அரச உடைமையாக்கப்படுவது தொடர்பான அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய அந்த மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனம் அது கூட தற்பொழுது அரசாங்கத்தினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவை போன்ற பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் சட்டத்திட்ட வரைவுகளுக்கு அமைவாக அரசியல் பழிவாங்கல் என்கின்ற நோக்கத்தில் இல்லாமல் நாங்கள் சரியான வகையில் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். இது ஒரு உதாரணம் தான். இவ்வாறு பல உதாரணங்கள் தற்பொழுது எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் மிகவும் சிறப்பாக நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே மக்கள் எந்த விதத்திலும் மக்கள் குழப்பமடைய போவதில்லை. இதனை வைத்து அரசியல் செய்யும் எதிர்க்கட்சியினருக்கு நாங்கள் கூறுகின்றோம், தயவு செய்து இவ்வாறான மோசமான விடயங்களில் ஈடுபட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.